ஆமேன். சகோதரனே, நீங்கள் வெறும் எலக்ட்ரிஷியன் மாத்திரமல்ல, எதை வேணா போட்டுக்கங்க. ஜஸ்ட் நான் தெரிஞ்சதை சொல்றேன். நீங்க எதை வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளுங்க. அதற்கு தாண்டி ஒரு வேலையை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அது உன் வாழ்க்கையவே புரட்டி போட போகிறது. உனக்கென்று தேவனுடைய பங்கிலே உன்னை ஒரு வரலாற்றிலே இடம் பிடிப்பதற்கு தேவனாகிய கர்த்தர் உன்னை முன்குறித்திருக்கிறார். ஆமென். William Carey சொன்னாரு, I am not only a cobbler, அதற்கு மேல நான் ஒரு மிஷனரி, தரிசனம் உள்ளவன். நான் ஒரு மிஷனரியாக இந்தியாவிற்கு போவதற்கு ஏக்கம், ஜெபம், ஏக்கம். அது எப்படி தெரியுமா முடிஞ்சுச்சு? அவர் இந்தியாவிற்கு மிஷனரியா வந்தார். எத்தனை பேருக்கு தெரியும்? கரங்களை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவாங்க. அவர் வந்தாரு. அவர் வந்து அவர் கல்கட்டா என்று சொல்லக்கூடிய கொல்கத்தா பட்டணத்திற்கு இறங்கினாரு. இறங்கி அங்கே ஒரு கலக்குனார். ஆமென். இன்றைக்கும் செராம்பூர் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய வேத கலாச்சாலையை உருவாக்கினவர் அவர். எத்தனையோ பேரை உருவாக்கினவர் அவர். வரலாற்றிலே வில்லியம் கேரிக்கு ஒரு இடம் இருக்கிறது. கிறிஸ்தவ வரலாற்றிலே தேவனுடைய பரலோகத்தின் வரலாற்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். ராஜாராம் மோகன் ராயை தூண்டினவரே நம்முடைய William Carey தான். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஆமென்.